அதுதான் பிரபாகரா உன் பொண்டாட்டியும் பிள்ளையும். அந்த டைலாக் தெரியும், அது ட்ரெய்லரில் வரல, சரியா? ஒரு மாடு ரெண்டு பீஸ் ஆச்சு, உன் பொண்டாட்டி புள்ள எத்தனை பீஸ் ஆவாங்க எனக்கு தெரியாது, எனக்கு கணக்கெல்லாம் போட தெரியாது, நீயே போட்டு பார்த்துக்கோ. இந்த மாதிரி நிறையா என்ன சுளுக்கெடுத்தவர் இவர் தான். ஏழு நாள் ஃபைட்டில் என்ன அவர் துவைச்சதோடு நான் அவரை துவைச்சி எடுத்துட்டேன். ஐ மீன் அதாவது அந்த அளவுக்கு ஒரு கோஆப்ரேட் பண்ணி ஒரு புது நடிகன்னு எனக்கு சொல்லி கொடுத்து சூப்பர் சூப்பர் ஆயினை வச்சு ஏகப்பட்ட ட்ரைனிங் கொடுத்து எடுத்தாலும் கூட கேப்டனுக்கு அப்பப்போ அந்த கையெல்லாம் இறங்கிடும், தொடர்ந்து ஃபைட் பண்ணி பண்ணி. இந்த இடத்துல அதெல்லாம் சொல்லணும். அது மற்ற நடிகர்கள்லாம் இப்போ தான் இந்த கேரவன் கலாச்சாரம், செல்ஃபோன், அப்போல்லாம் அது ஒன்றும் கிடையாது. ஏவிஎம்சி தியேட்டராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நடித்த படங்களாக இருக்கட்டும், செட்டை விட்டு வெளியவே போக மாட்டார் மனுஷன். ஃபைட்டர்ஸ் கூட பேசிக்கிட்டே இருப்பார், ஜல்ல விளையாண்டுக்கிட்டு விளையாட விட்டுட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு, அவர் குடும்ப இது மாதிரி விளையாண்டுக்கிட்டு செட்டை விட்டு அந்த லஞ்சு சாப்பிட போகிறதுக்கு போனதுதான். அதுக்கப்புறம் அப்போ அப்போல்லாம் நான் தப்பாளிக்கு அப்பப்போ பத்து தடவை வெளியே போயிடுவோம் வந்துடுவோம். அவருக்கு அந்த பழக்கமே கிடையாது. குடும்ப நண்பர்களாக அந்த ஃபைட்டர்ஸ் கூட எல்லாத்து கூட சேர்ந்து பண்ணோம் தான். அவர் சண்டை காட்சி இது வரைக்கும் அவர் அளவுக்கு யாரும் யாரும் முன்னுதாரணம் இல்லை. ஒரே ஒரு எம்ஜிஆர், ஒரு சிவாஜி, அடுத்து கேப்டன். அது அடிக்கிறதுக்கு நடிகர்கள் யாருமே இனி தென்னிந்தியாவில எனக்கு கண்ணுக்கு தூரம் தெரிஞ்ச வரைக்கும் யாரும் இல்லை. அந்த அளவு ஒரு அற்புதமான மனிதராக இன்னும் நம்மள்கிட்ட வாழ்ந்துக்கிட்டே இருக்கார், வாழ்வார்.
அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க வருபவர் தென்னகத்து கப்பர் சிங், தமிழ் திரையுலகின் அம்ஜத் கான். அடிப்பது போல் நடி என்றால் ஸ்டண்ட் கலைஞர்கள் முதல் கேப்டன் விஜயகாந்த் வரை இவர் உண்மையிலேயே அடித்து உடைத்து இறக்கிய தோள்பட்டைகள் ஏராளம். அரசியலும்
எடிட்டர் பற்றி சொல்லணும். ஓகே, எடிட் ரெடி.
சார் எல்லாருக்கும் சொன்னார், இப்பதான் சார் சொன்னாங்க, அதனாலதான்.
சரி சரி, ஓகே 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 சரி, ஓகே ஓகே ஓகே.
அரசியலும் சினிமாவும் இவருக்கு தேன் மிட்டாய் மாதிரி. சினிமாவில் இவர் பின்னி எடுப்பார், அரசியல் இவரை பின்னி எடுக்கும். ஆனாலும் அசர மாட்டார். வில்லன் மாதிரி இருந்தாலும் ஆர் கே செல்வமணிக்கு இவர் அதிசய குழந்தை. காலங்கள் கடந்தாலும் ஆர் கே செல்வமணியை எப்போதும் அண்ணன் என்றே அழைப்பார். அந்த அண்ணனிடம் தான் பெற்ற அனுபவங்களை எடுத்துரைக்க அன்புடன் அழைக்கிறோம்.
அவ்வளவுதானா? யாவருக்கும் வணக்கம். மண்டியிடாத மானத்தோடு வாஞ்சையான உள்ளத்தோடு வீறு கொண்ட வேங்கையாக சீரும் சிறுத்தையாக அடங்க மறுக்கும் அடலேறுவாக அன்பின் உருவமாக வாழ்ந்து இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கும் கேப்டனின் நூறாவது படத்தில் நான் அறிமுகப்படுத்தப்பட்டேன். இதுகாரும் காலம் கடந்து ரொம்ப அதிக நேரமும் போய்கிட்டே இருக்கிறதுனால கேப்டன் மீது உள்ள உங்கள் பாசத்தில் கட்டுண்டு நீங்கள் இவ்வளோ பேர் இருக்கீங்க. அது பல விஷயங்கள் பலர் சொல்லிட்டு போயிட்டாங்க. மரியா ரவி மரியா டைரக்டர் சொன்னார், உண்மைதான். அப்போ நான் வந்து இந்த வீரபத்ரனா நடிக்கையில் வீரப்பன் வெளியே தெரியாது, அவன் மூஞ்சி எப்படி இருக்கும்னு தெரியாது. ஒரே நேரத்தில் மூணு படம் வந்துச்சு. புதுநெல்லு புதுநாத்தில் நான் தான் அந்த நெப்போலியன் ரோல் பண்ணுறது. சுந்தரராஜன் சார் அங்கே இருக்காங்க, இதில் உட்லாண்ட்ஸில் கதை போய்கிட்டு இருக்கு. பாரதி ராஜா ஓகேன்ட்டாங்க, எல்லாம் வேலை கிடச்சிருச்சு ஒன்று. அடுத்து இது ஒன்று, அது ஒரு காரணம். அந்த வீரப்பன் வந்து அப்போ வெளியே வரலை. வீரப்பனார் ஏகப்பட்ட சில சுவராசியமான தகவல்கள் இந்த முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு இந்த மேடையில் சொல்லலான் இருக்கு. நான் கூட்டு போயிட்டாங்க, வில்லனா நடிக்கிறேன் அப்படின்ட்டு. நல்ல மழை, அடர்த்தியான மழை, மழை சென்னையில் வெள்ளம் அந்த அளவுக்கு தண்ணி. சாலக்குடி ட்ரெயினில் போகிறோம், ட்ரெயின்லேயும் இதுலேயும் மாறி மாறி அங்கே போனால் மேலே ஒரு இருபது கிலோமீட்டருக்கு மேலே ராவுத்தர் பாதை போட்டு ப்ரொடக்ஷன், அந்த வழி போகாது, ஜீப் மட்டும்தான் போகும். காரை விட்டு இறக்கிட்டாங்க, ஜீப்பில் ஏறுன்ட்டாங்க. போனால் ஒரு பெரிய மஞ்சள் பச்சை கலந்த நீட்டமான பாம்பு போய்கிட்டு இருக்கு. ஐயோ பாம்புங்கிறேன், டக்குன்னு பார்த்து சார் வாயை முத்திட்டாப்புல அசிஸ்டன்ட் டைரக்டர். ஐயோ ஹீரோ நீ ஓடி போயிரியா, நீ சத்தம் போடாத, பேசாம வா. அந்த மாதிரி ரொம்ப ரிஸ்கான இடங்கள். அதுவும் இந்த ஒரு கதாநாயகி அப்போ போயிட்டாங்கன்னாங்க. இந்த ரம்யா கிருஷ்ணன் பாத்திரத்தில் நடிக்க இருந்தவங்க இப்போ மாதரசி சரண்யா மேடம், சரண்யா நடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க தான் நடிக்க இருந்தது. வந்தாங்களாம், பார்த்தாங்களாம், இந்த மாதிரி பாம்பு யானை இதெல்லாம் பார்த்துட்டு மலை மேலே ஏற முடியாதுன்ட்டு அப்படியே போயிட்டாங்க. அந்த மாதிரி சில ஏகப்பட்ட அனுபவங்கள் அதில். அப்புறம் அந்த நாட்கள் மறக்கவே முடியாது இன்னமும். அப்படி ஒரு மனோரம்யமான நாட்களாக இருந்தது. மறக்க முடியாத காலகட்டம். எப்படின்னா, அது அறுபது குதிரைகள், ஆயிரம் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, அங்கே லோக்கல் ஆளுகள்லாம் வச்சுக்கிட்டு பெரிய அளவுக்கு எடுத்துகிட்டு இருப்பாங்க. நான் காலையில் ஒரு நாள் எப்போவுமே நேரத்தில் எழுந்திரிச்சு நான் என்னை பிக்கப் பண்ண வந்த வண்டிக்கு முன்னாடியே காப்பி கொண்டு வந்த வண்டியில் ஏறி நான் முன்னாடி போயிட்டேன். அது விபத்துக்குள்ளாகி மோகன் ஒரு தொழில்நுட்ப கலைஞர் இருந்தார். மிகப்பெரிய அப்போல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணி உடனே ராவுத்தர் இங்கேருந்து சொல்லிட்டாரு, கிளம்பி வாங்க எல்லாமே, இராணுவம் ஒரு போர் படை எப்படி திரும்பி வந்துடும், போருக்கு போன படைகள் திரும்பின மாதிரி எல்லாம் திரும்பி வந்துட்டாங்க. என்னடா இது வில்லண்டாங்க, நாலு நாளில் நம்மளை திருப்பி கூப்பிட்டாங்களே, எல்லாம் திரும்பி வந்துட்டோம். பயங்கரமான சோதனைகள். அதுக்கப்புறம் போகிறோம், மறுபடியும் எடுக்கிறோம். அப்புறம் இங்கே ஆர் சுந்தரராஜன் சார் அவர் பயணித்த ஒரு வண்டி எல்லாம் அப்போ டீமாக இருந்தாங்க அவங்கெல்லாம். அது விபத்துக்குள்ளாகி வாகன ஓட்டுநர் இதை இறக்குறாங்க. அப்புறம் ஏதோ ஏதோ பண்ணி மிகப்பெரிய போராட்டங்களுக்கு அப்புறம் மறுபடியும் போய் அங்கே எடுத்தாங்க. சாதாரணமாக கஷ்டப்படலை. டைரக்டர் வந்து எப்படின்னா, அவர் பாம்பு மாதிரி தான், எங்கே போவார், எவ்வளோ தூரம் போவார், இப்போ போய்கிட்டே இருப்பார். பத்து கிலோமீட்டர் பாஞ்சு கிலோமீட்டர் சரு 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 சருன்னு அந்த லொக்கேஷன் பார்க்க நடந்து போய்கிட்டே இருப்பார். அப்படி ஒரு அந்த இதெல்லாம் கண்டுபிடிச்சி அப்புறம் அதெல்லாம் மறக்க முடியாது. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருப்பேன். அவங்க தானே கஷ்டப்படுறாங்க. காலையில் லென்ஸை மாட்டி விட்டுருவாங்க, கான்டாக்ட் லென்ஸு. அஞ்சு மணிக்கு வந்து இந்த சோதராஜன் இப்போ மாலை போட்டேன்னு எங்க, அது பெரிய காமெடி பாருங்க. அப்போ எனக்கு ஒன்றும் தெரியாது இல்லையா, அதிகமாக ஆக்டிங் கோர்ஸ் பண்ணிட்டு வந்தாலும் இந்த ஸ்ப்ரே எல்லாம் எல்லாம் இது பண்ணிட்டு ஏதோ பண்ணுவார் சீரியஸாகவே. ஏ அவன் ஸ்ப்ரேக்கு வந்து அப்படியே ஓ இது அப்படித்தான் பண்ணும் போல. கேப்டன் எல்லாம் என்னை பிடிச்சி முடியெல்லாம் வெட்டி விடுவார். பெருசாக வச்சுட்டு சுற்றணும்னா நில்லுடா அசிங்கமாக தெரியணும்னு அப்படின்ட்டு அப்புறம் பான் கேக்கெல்லாம் போட்டு ஸ்டிக்கெல்லாம் போட்டு அது அதெல்லாம் எனக்கு கிடைக்க முடியாத கிடைக்க இயலாத பாக்கியங்கள். அந்த மலை காட்டுக்குள்ளே எப்படி இருந்தாலும் நான் சாயந்தரம் அங்கே இங்கே ஆனால் அந்த ஃப்ரெண்ட் செவரேறி குதித்து இந்த விஜயீஸ்வரன் கூப்பிட்டு போயிடுவான். இந்த நல் அங்கே நல்லா அது என்ன அந்த பீஃபு சுக்காவெல்லாம் பயங்கரமாக இருக்கும். அப்புறம் அந்த கப்பா கிழங்கு அதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். கேப்டன் ஏ அவன் காலையில் போயிட்டு இருக்குது, அவனை விட்டுறாதீங்க அப்படின்னா நாங்கள் எங்கே இருக்க பதினொரு மணிக்கு தான் திரும்பி வர்றது. விஜயீஸ்வரன் எங்கே நான் எங்கே போயிட்டு வர்றாரு?
விஜயேஸ்வரன் கூடவே இருப்பார், பயங்கரமான மெய்காப்பாளன். அதெல்லாம் மறக்க முடியாத தருணங்கள். காலையில் சரத்குமார் போட்டிக்கு வந்துடுவார். அவரு பயங்கரமான மிஸ்டர் இந்தியாவில் மிஸ்டர் மெட்ராஸ்ன்னு நினைக்கிறேன். தண்டால் எடுக்க நீ நைட்டு போனால் இந்த மாதிரி நல்லா கிழங்குகளும் சாப்பிட்டு வந்தான்னு தெரிஞ்ச உடனே காலையில் அங்கே போட்டி நடக்கும் எக்ஸசைஸ் பண்ணையில். தண்டால் அவரு அனாயசமாக நூறு எடுத்துருவார், என்னால் எடுக்க முடியாது. அந்த மாதிரிலாம் மறக்க முடியாத நினைவுகள். அதை அதை விட பெரிய கொடுமை என்னன்னா, நம்ம துணை நடிகர்கள்லாம் பரவாயில்ல, அவரு டைரக்டர் சாரு காலையில் லென்ஸை போட்டு விட்டு என்னென்னமோ சீன் எடுத்துக்கிட்டு இருப்பார். கடைசி அஞ்சு மணி ஆகும், எப்படா சூரியன் செட்டில் ஆகுங்கையில தான் டைலாக் வரும். பதினெட்டு பக்கம் இருபது பக்கம் டைலாக்கு. என்னடா டைலாக் வரல, டைலாக் வரல. இவர் அண்ணன் லியாகத் அலிகான் சார் ஃப்ளைட்டில் அனுப்பிச்சுடுவார். ஃப்ளைட்டில் கோயம்புத்தூருக்கு வந்து அங்கேருந்து அம்பாசிடர் காரில் பாலக்காடு வழியா அங்கே சாலக்குடிக்கு டைலாக் வரும். அவன் கிடக்குறான் ஓ அந்த ரேஞ்சுக்கு அவன் சொல்ல மாட்டார். பாப்பாரு பாப்பாரு, ஏய் நீ பயப்படாது, இந்த இந்த அஞ்சு மணிக்கு சூரியன் செட் ஆகியில நாற்பது பேப்பரை வச்சுக்கிட்டு இருபது பக்கம் டைலாக் பேசி சொல்லுவார். அதுதான் பிரபாகரா உன் பொண்டாட்டியும் பிள்ளையும். அந்த டைலாக் தெரியும், அது ட்ரெய்லரில் வரல சரியா? ஒரு மாடு ரெண்டு பீஸ் ஆச்சு, உன் பொண்டாட்டி புள்ள எத்தனை பீஸ் ஆவாங்க எனக்கு தெரியாது, எனக்கு கணக்கெல்லாம் போட தெரியாது, நீயே போட்டு பார்த்துக்கோ. இந்த மாதிரி நிறைய என்ன சுளுக்கெடுத்தவர் இவர் தான். அங்கே நான் சொல்லிக்கிட்டு இருக்கையில ஒன்று விட்டுட்டேன். அங்கே வந்து ஆயிரம் ஜூனியர் ஆர்டிஸ்ட்க்கு மேலே வரவழைப்பாரு இல்லையா? இங்கே என்ன சின்சியராக நடித்து கொடுத்துட்டு லைனில் நின்று ட்ரெஸ்ஸை கழட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அங்கே அந்த அஞ்சு மணி ஆனால் போதும், ஏங்க இவனே நட அஞ்சு மணி ஆகி நாங்கள் போய்க்கணும் அப்படின்ட்டு அவன் தொப்பியும் கழட்டாம சட்டியை போட்டு மேலே அந்த போட்டிருந்த ட்ரெஸ்ஸோட அப்படியே எல்லாம் போட்டு போயிட்டாங்க. அது நாலு நாள் அஞ்சு நாள் ராதாகிருஷ்ணன் மாதவன் எல்லாம் தேடி தேடி போய் அக்கம் பக்கம் ஊர்ல எல்லாம் அங்கே இங்கே போய் அவன் சம்பளம் கொடுத்தானே கொடுக்காட்டி என்ன ட்ரெஸ் இருக்குல்ல, அஞ்சு மணிக்கு மேலே இவர் ஆறு மணிக்கு தான் அவங்களை கூப்பிடுறாரு சாட்டுக்கு. எவ்வளோ நாள் வெயிட் பண்ணுவாங்க அவங்களும், அது பாட்டு கட்டிட்டு போயிட்டாங்க. அது ஒரு கூத்து ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் கடைசி கிளைமாக்ஸ் மறக்கவே முடியாது. ஆமாம், அப்போ தான் அர்த்தராத்திரியில் ரெண்டு மணிக்கு போகும்போது ஏழாவது நாள் இங்கே சாரதா ஸ்டுடியோவில் செட்டு போட்டு எடுக்கிறாங்க. என்னால் போய் அப்போ தான் இறுதி நாள் அன்னைக்குன்னு நினைக்கிறேன், தம்பி பிரபாகரன் பிறக்குது. அதை சரியாக சென்டிமெண்ட்டாக அங்கே படத்தில் ரம்யா கிருஷ்ணன் குழந்தை பிறக்கும், இங்கே தம்பி பிரபாகரன் பிறந்துச்சு, அப்படி காமிச்சிருப்பாங்க. அதெல்லாம் மறக்க முடியாது. அது ஏழு நாள் ஃபைட்டில் என்ன அவர் துவைச்சதோடு நான் அவரை துவைச்சி எடுத்துட்டேன். ஐ மீன் அதாவது அந்த அளவுக்கு ஒரு கோஆப்ரேட் பண்ணி ஒரு புது நடிகன்னு எனக்கு சொல்லி கொடுத்து சூப்பர் சூப்பர் ஆயினை வச்சு ஏகப்பட்ட ட்ரைனிங் கொடுத்து எடுத்தாலும் கூட கேப்டனுக்கு அப்பப்போ அந்த கையெல்லாம் இறங்கிடும், தொடர்ந்து ஃபைட் பண்ணி பண்ணி. இந்த இடத்துல அதெல்லாம் சொல்லணும். அது மற்ற நடிகர்கள்லாம் இப்போ தான் இந்த கேரவன் கலாச்சாரம், செல்ஃபோன், அப்போல்லாம் அது ஒன்றும் கிடையாது. ஏவிஎம்சி தியேட்டராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நடித்த படங்களாக இருக்கட்டும், செட்டை விட்டு வெளியவே போக மாட்டார் மனுஷன். ஃபைட்டர்ஸ் கூட பேசிக்கிட்டே இருப்பார். ஜல்ல விளையாண்டுக்கிட்டு விளையாட விட்டுட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு அவர் குடும்ப இது மாதிரி விளையாண்டுக்கிட்டு செட்டை விட்டு அந்த லஞ்சு சாப்பிட போகிறதுக்கு போனதுதான். அதுக்கப்புறம் அப்போ அப்போல்லாம் நான் தப்பாளிக்கு அப்பப்போ பத்து தடவை வெளியே போயிடுவோம், வந்துடுவோம். அவருக்கு அந்த பழக்கமே கிடையாது. குடும்ப நண்பர்களாக அந்த ஃபைட்டர்ஸ் கூட எல்லாத்து கூட சேர்ந்து பண்ணோம் தான் அவர் சண்டை காட்சி இது வரைக்கும் அவர் அளவுக்கு யாரும் யாரும் முன்னுதாரணம் இல்லை. ஒரே ஒரு எம்ஜிஆர், ஒரு சிவாஜி, அடுத்து கேப்டன். அது அடிக்கிறதுக்கு நடிகர்கள் யாருமே இனி தென்னிந்தியாவில எனக்கு கண்ணுக்கு தூரம் தெரிஞ்ச வரைக்கும் யாரும் இல்லை. அந்த அளவு ஒரு அற்புதமான மனிதராக இன்னும் நம்மள்கிட்ட வாழ்ந்துக்கிட்டு இருக்கார், வாழ்வார். ஆமாம், இன்னும் நிறைய விஷயங்கள் விட்டுட்டேன், சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் இருக்குது. கேப்டன் பிரபாகரன் மீண்டும் இவர் இயக்குனர் மிகப்பெரிய அளவில் ஆர் கே செல்வனியம் அவர்கள் இயக்கணும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி சார். ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அம்மா கிரியேஷன்ஸ் டி சிவா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். இயக்குனர் விக்ரமன் அவர்கள் கேப்டன் பிரபாகரன் படத்துல ஒப்பனையாளராகவும் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒப்பனையாளராகவும் காஸ்டியூராக காஸ்டியூமராகவும் பணிபுரிந்தவர்களுக்கு தற்போது பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. மக்கள் தொடர்பாளர் திரு டைமண்ட் பாபு அவர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து மதி மரியாதை செய்யப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து four K restore digitalised seven point one audio. So இந்த சிறப்பான வேலையை செய்து தற்போது கேப்டன் பிரபாகரன் படம் வந்து ரிலீஸாக இருக்குது. ஸோ இதற்கு உறுதுணையாக இருந்த கே ராமு அவர்களுக்கு மேடையில் சிறப்பு செய்யப்பட இருக்கிறது. நான் பேர் வாசிக்கிறேன், தயாராக இருந்துக்கோங்க. மேடைக்கு வந்தோடனே நீங்களும் மேடைக்கு வந்துடலாம்.
திரு மன்சூர் அலிகான் அவர்கள் டைமண்ட் பாபு அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். சிறப்பு செய்த.